காட்டின் மத்தியில் சிறு யானை வாழ்ந்தது. அவன் மிகவும் சிறியவனாகவும் குறும்புக்காரனாகவும் இருந்தான்.
எல்லா விலங்குகளுக்கும் உதவ அவன் ஆசைப்பட்டான். ஒரு நாள் நீலிக்குயில் கவலையோட பறந்து வந்தது. எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்று குயில் அழுதது. நீலிக்குயில் கூடு கட்ட ஒரு கொடி தேவைப்பட்டது.
அந்தக் கொடிமரத்தின் உச்சியிலிருந்தது. நான் உனக்கு உதவுகிறேன் என்றான் சிறு யானை.
அவன் தன் தும்பிக்கையை நீட்டிப் பார்த்தான். ஆனால் கொடி இன்னும் உயரத்திலிருந்தது. அது மிகவும் பாரமானது. அதை இழுக்க முடியாது. சிறு யானை தன் காலால் மண்ணை உதைத்தான். அவன் யோசித்தபடி சுற்றுமுற்றும் பார்த்தான். அப்போது ஒரு பெரிய புலியின் கர்ஜனை கேட்டது. பெரிய புலி மெதுவாக அவர்கள் அருகே வந்தது. பெரிய புலி மெதுவாக அவர்கள் அருகே வந்தது. புலி அவர்களை பார்த்து சிரித்தது.
என்ன பிரச்சனை என்று புலி கம்பீரமாக கேட்டது. நீலிக்குயில் பயத்துடன் விஷயத்தை சொன்னது.
புலி அந்த கொடியை நிமிர்ந்து பார்த்தது. நான் உதவுகிறேன் என்றான் புலி உறுதியான குரலில். புலி தன் பலமான கால்களால் மரத்தில் ஏறியது. சிறு யானையும் நீலிக்குயிலும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். புலி கொடியை தன் வாயால் மெதுவாக பிடித்து இழுத்தது. சுலபமாக அந்தக் கொடி கீழே வந்தது. சிறு யானை மகிழ்ச்சியுடன் கொடியை பிடித்தான். புலி மெதுவாக பத்திரமாக கீழே இறங்கியது.
மூவரும் சேர்ந்து கொடியை நீலிக்குயிலின் கூட்டை நோக்கி இழுத்தனர். கொடி சரியான இடத்தில் வைக்கப்பட்டது. நீலிக்குயில் தன் நண்பர்களுக்கு நன்றி சொன்னது. சரியான இடத்தில் வைக்கப்பட்டது. நீலிக்குயில் தன் நண்பர்களுக்கு நன்றி சொன்னது. சிறு யானையின் பெரிய உதவி முடிந்தது. உதவி முடிந்தது.